சவுதி அரேபியா யுஏஇக்கு எதிராக செய்த அந்த காரியம், கவனமா கேளுங்க. தங்கம், ஆயுதம், அரசியல். மத்திய கிழக்கில் நடக்கும் இந்த சூழ்ச்சிதான் இப்போ உலகத்தின் பெரிய தலைப்பு. உலகம் முழுக்க இப்போ பரபரப்பா பேசப்படுற விஷயம்தான் சூடான் உள்நாட்டு போர். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற தங்க கடத்தல் வியாபாரம் பத்தி யாருக்கும் தெரியாது. ஆனா உண்மை என்னன்னா, இந்த போரால் பெரிய லாபம் பார்க்கிறது நம்ம மத்திய கிழக்கு நாடான ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் UAE தான். சூடானோட ராணுவத்துக்கும் ஒரு விரைவு படைக்கும் சண்டை நடக்குது. அந்த விரைவு படைக்கு ஆயுதங்களை சப்ளை பண்றது UAEன்னு சூடான் அரசே குற்றம் சாட்டுது. அதுவும் சும்மா இல்ல, ஆயுதங்களுக்கு பதிலா கடத்தப்பட்ட தங்கத்தை UAE எடுத்துக்குதாம். 2024 மட்டும் இந்த கடத்தல் தங்கத்துல UAEக்கு வந்த லாபம் $7 பில்லியன். நம்ம ஊரு மதிப்பில் பல ஆயிரம் கோடி. இந்த தங்கம் கடத்தல் நெட்வொர்க் இந்தியா தமிழ்நாட்டையும் தாண்டி பரவ வாய்ப்பிருக்கு. நம்மள சுத்தி நடக்கிற ஒவ்வொரு பெரிய பொருளாதார நகர்வுக்கும் பின்னணியில் இப்படி ஒரு பவர் கேம் இருக்கு. இப்போ இங்கேதான் சவுதி அரேபியா என்ட்ரி ஆகுது. சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் அமெரிக்க அதிபர் ட்ரம்பை சந்திச்சு இந்த சூடான் போரை எப்படியாவது நிறுத்துங்கன்னு கேட்டிருக்காரு. சவுதி UAEக்கு எதிரான ஒரு சித்து விளையாட்டு இது. ட்ரம்ப் உள்ள வந்தா ஆயுதம் வாங்குற விரைவு படைக்கு சிக்கல் அதிகமாகும். அப்போ UAEயோட தங்க கடத்தல் நோக்கம் அப்படியே சிதைந்துவிடும். சவுதியோட இந்த நகர்வு உண்மையிலேயே ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் தான். இந்த சண்டையில ஜெயிச்சா மத்திய கிழக்குல சவுதியோட அதிகாரம் இன்னும் அதிகமாகும். தங்கம், அரசியல், ஆயுதம். ஒரு உள்நாட்டு போரை எப்படி சில நாடுகள் தங்கள் லாபத்துக்கு பயன்படுத்துதுன்னு பாருங்க. உலக அரசியல் எவ்வளவு சிக்கலானது. ட்ரம்ப் தலையிடுவாரா? UAEயின் சாம்ராஜ்யம் உடையுமா? இனி என்ன நடக்கும்னு தெரியல. தங்கத்துக்காக நடக்கும் இந்த சூழ்ச்சி சரியா தப்பா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த உலக அரசியலை தெரிஞ்சுக்க லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க.